ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். வாங்க, சூப்பராக மோர் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. தயிர் வந்து ஒரு 2 டம்ளர் தயிர் ஊற்றி மோர் இதில் என்ன சாமி போட்டிருக்க?
தயிர் மட்டும்.
தயிர் மட்டும் ஊற்றி மோரை நல்லா திக்காக அடிச்சிட்டு இருக்க. அப்படியே அடிச்சிட்டு என்ன செய்யலான்னு பார்க்கலாம்.
ஸ்டவ் பற்ற வச்சு வானல் வச்சாச்சு. ஒரு 2 ஸ்பூன் எல்லாம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சமைக்கிற எண்ணெய் என்ன எண்ணெய்னாலும். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பூண்டு முழுசும் அப்படியே உரித்து போட்டுக்கோங்க. 4 சின்ன வெங்காயம் போடணும். எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கணும். பச்சை மிளகா டேஸ்ட்டுக்காக ரெண்டே ரெண்டு மிளகா நல்லா எண்ணெயில் வதக்கணும். காஞ்ச மிளகா 2 கிள்ளி போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா எல்லாம் வதக்கணும். லைட்டாக கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போடணும். சால்ட்டு கொஞ்சம் தேவைக்கேற்ற சால்ட்டு போட்டுக்கணும். மஞ்சள்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கணும். இஞ்சி ஒரே ஒரு பீஸ் அப்படியே சின்னதாக அந்த வாசனை டேஸ்ட்டுக்கு தட்டி போட்டுட்டு 1/2 லிட்ரு தயிர் நல்லா திக்காக மிக்ஸி ஜாரில் போட்டு அடிச்சிட்டு அதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஊற்றி கலக்கி வச்சு சாப்பிட்டா மோர் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.